அனைவருக்கும் வணக்கம். Karpathu ஐஏஎஸ்லிருந்து நான் உங்கள் குபேந்திரன். பல அதிரடி மாற்றங்களோட வந்து பார்த்தீங்கன்னா TNPSC notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் நீங்களே பார்க்குறீங்க. TNPSC நிறைய சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. நிறைய விஷயத்த நம்ம வந்து நான் வந்து குறித்து வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அதில் ஒரு சில விஷயத்த சொல்கிறேன். இபிஎஃப் அண்ட் சிபிஎஸ் பற்றி எல்லாம் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் பேஸில் தான் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. யாருக்குன்னு கேட்டால் பிடபிள்யூடி ஸ்டூடெண்ட்ஸுக்காக, அதாவது பிசிக்கலி டிஃபரன்ஷியல் ஏபிள் கேண்டிடேட்னு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அவங்களுக்கு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறாங்க, மற்றவங்களுக்கு இல்லை, காமன் கிடையாது. ரைட்டா? ஸோ இதை பார்க்கக்கூடாது, கட் ஆஃப் தான். அடுத்து இதை அப்ளை பண்றதுக்கான ஏஜ், அதுதான் இங்க ஒரு பெரிய விஷயமாவே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது. விஏஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, டிசி எல்லாத்துக்குமே, எஸ்சி, எஸ்டி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தான் அதிகபட்ச வயதா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி வச்சிருக்கிறாங்க விஏஓக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய அதிர்ச்சி தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ மாணவர்களுக்காகவும் டிஸ்ட்ரிபியூட்டட் விடோவுக்காகவும் மற்ற இதர வகுப்பினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இது எந்தெந்த பதவிக்கு அப்படின்னு கேட்டா சீரியல் நம்பர் டூல இருந்து junior assistant non security and security, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu text book education service டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஜூனியர் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிஸ்ட் மாதிரி வந்து டைப்பிஸ்ட் போகுது. மொத்தம் சீரியல் நம்பர் ஒன்பது வரைக்கும். அதுக்கப்புறம் steno typist grade three and steno typist, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா receptionist cum telephone operator, bill collector, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா junior inspector of cooperative society வரைக்கும் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கிறாங்க. தேர்ட்டி செவன் வந்து எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்களுக்கு எல்லாத்துக்கும், பிசி, எம்பிசி, டிசி இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலுன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தது ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட், இதுல வந்து பார்த்தீங்கன்னா நோ ஏஜ்னு சொல்லியிருக்காங்க. நோ ஏஜ்னா என்ன அப்படின்னு கேட்டா, நோ ஏஜ் அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா ஐம்பத்தி மன்னிக்கணும் அறுபது வயசுக்கு கீழே இருக்கக்கூடாது, அதாவது கீழே தான் இருக்கணும், அறுபதுக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வன வனக்காவலர், இந்த இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்கள் இந்த அவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு மேக்சிமம். இதெல்லாமே அதிகபட்ச வயது, நல்லா கவனிச்சுக்கோங்க, அதிகபட்ச வயது, குறைந்தபட்ச கிடையாது, அதிகபட்ச வயதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து TNPSC கொஞ்சம் புதுசாவே இருக்கு, அதுவும் குரூப் ஃபோர்ல புதுசா இருக்கு. எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசா சேஞ்ச் இல்லை, சிலபஸ்லயும் சேஞ்ச் இல்லை. எக்ஸாமுக்கான முக்கிய டேஸ் என்னென்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி டோட்டல் வேக்கன்சி வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு.
இபிஎஃப்பி அண்ட் சிபிஎஸ் பத்தி எல்லாம் இது வரைக்கும் சொன்னதே இல்லை. இவங்க புதுசா வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து அடுத்து சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இபிஎஸ்னா என்ன, இபிஎஸ்னா என்னன்னு சொல்றேன். ஸோ இந்த எக்ஸாம் எப்போ அப்படின்னு கேட்டா இன்னைக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இணையவழி விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாள் எப்ப அப்படின்னு கேட்டா இருபத்தி எட்டு ரெண்டு, அதாவது பிப்ரவரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வந்து அவங்க நோட்டிபிகேஷன், அதாவது அப்ளிகேஷன் வந்து லாஸ்டா அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அந்த டைமும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த தடவை வந்து இந்த விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதுசா இருக்கு. No colour, only black and white. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ல கரெக்ஷன் பண்றதுக்கான விண்டோ பீரியட் வந்து மார்ச் நாலாம் தேதியில இருந்து ஆறாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து யாருக்குன்னா new, not new application, not new application. ஓகேங்களா, இந்த அப்ளிகேஷன் கரெக்ட் பண்றது ரைட். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் காலையில ஒன்பதரை டு பன்னெண்டரை மணி வரைக்கும். இது இந்த டேட்லயும் எந்த பெருசா சேஞ்ச் இல்லை, அதாவது இந்த டைமிங்ல வந்து எந்த பெருசா சேஞ்ச் கிடையாது. மற்றபடி சிலபஸ்ல சேஞ்ச் இல்லை. ஆனா இந்த ஏஜ் பத்தி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதை பத்தி நான் வந்து அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ இன்னைக்கு வந்து ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் உங்களுக்கு இந்த எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை சேஞ்சே பண்ண மாட்டாங்க, கண்டிப்பா சொன்ன மாதிரி சொன்ன நேரத்துல எக்ஸாம் நடந்தே தீரும். ஸோ அதனால தயவு செய்து இப்ப வரைக்கும் படிக்காத மாணவர்கள் இனிமேலாவது படிங்க. நம்ம Karpathuiasல வந்து நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருக்கோம். தமிழுக்குன்னு தனியா டெஸ்ட் பேட்ச் இருக்கு, தமிழுக்கு நூத்துக்கு நூறு அடிக்கிறதுக்கான டெஸ்ட் பேட்ச் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு வந்து இப்ப டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணலாம். தமிழுக்கு பேட்ச்ல வந்து ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணலாம். அண்ட் இந்த பேட்சுக்கும் ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, சார் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் நான் ஜாயின் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலையும் வந்து பார்த்துக்கோங்க. ஆனா ஒரு நாலு டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. டெஸ்ட் பேட்ச் வந்து ஜிஎஸ் கம் தமிழுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. தமிழ் மட்டும் வேணும், ஜிஎஸ் மட்டும் வேணுங்கிறவங்களுக்கும் டெஸ்ட் பேட்சஸ் வந்து இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த வாய்ப்பு அதுக்கு அடுத்து கிடைக்காது. ஸோ இப்பவே வந்து புதுசு புதுசா வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களுக்கு வந்து கொண்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சில பதவிகளுக்கு சொல்லியிருக்கிறாங்க, அதாவது சிஓஏ அப்படிங்கிற கம்ப்யூட்டர் அந்த இது வந்து பாத்தீங்கன்னா கம் மஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சில பதவிகளுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா சிஓஏ வந்து பாத்தீங்கன்னா மஸ்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. சிலதுக்கு வந்து ரெண்டு வருஷத்து, அதாவது பதவியில போய் உட்காந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள, அது எதுக்குன்னு கேட்டா அந்த டைப்பிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஓகே, தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் ஜுடிஷியல் அண்ட் வந்து ministerial secretariat, legislative assembly secretariat service, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிஓஏ வந்து அதாவது முடிச்சிருந்தா ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க போல இருக்கு. முடிக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வித்தின் ரெண்டு வருஷத்துக்குள்ள டேட் ஆஃப் பீரியட் வந்து ஒரு விண்டோ பீரியட் மாதிரி கொடுத்துருக்கு, அதுல வந்து முடிச்சா போதும்.
ஒரு சில பதவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி மஸ்ட்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுதான் முக்கியம். ஜூனியர் அசிஸ்டன்ட் தமிழ்நாடு வகுப்பு வாரியத்துக்கு வந்து டிகிரி வந்து ஏ டிகிரி வந்து இருந்தா போதும்னு இதெல்லாம் ஏ டிகிரி ஏ டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி மஸ்ட் அப்படின்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து டிகிரி எல்லாம் வந்து வந்தது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் நான் அடுத்து சொல்றேன். இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க. மஸ்ட் have, அதுவும் வந்து ஒரு சில பதவிகளுக்கு லேப் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா இது இருக்கிறது தான், இன்னும் இது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. குரூப் ஃபர்ஸ்ட் குரூப் வந்து முடிச்சிருக்கணும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில். ஓகே, ஸோ ஹையர் செகண்டரியில வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இல்லைன்னா பயாலஜி முடிச்சிருக்கணும். பியூர் சயின்ஸ் இல்லைன்னா வந்து பயோமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கணும். அடுத்தது ஒரு சில பதவிகள் இந்த மாதிரி வந்து குவாலிஃபிகேஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் புது இந்த தடவை வந்து வந்திருக்கு. இது இது எல்லாமே வந்து போன குரூப் ஃபோர்ல நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, இது புதுசா வந்து இருந்துச்சு. ஸோ அதனால ஸோ அடுத்தடுத்ததுல நான் ஃபுல் டீட்டெயில் நான் சொல்றேன். அண்ட் இந்த இந்த போஸ்டிங் வந்து உள்ளக்குள்ள ஆட் ஆயிருக்கு, பார்த்துக்கோங்க நண்பர்களே. ஸோ வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க. நான் அடுத்த ஒரு வீடியோல என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்ச் பை இன்ச் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ குரூப் ஃபோர் வந்துருச்சு, நோட்டிஃபிகேஷன் பத்தி கேட்டீங்க, நோட்டிஃபிகேஷன் வேணும்னு சொன்னீங்க. குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்தது ஜூன் ஒன்பதாம் தேதி எக்ஸாம். All the best.